Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா இஞ்சி புளி தொக்கு பார்க்க போகிறோம். இது கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இப்போ அதை நம்மளும் பார்ப்போம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இஞ்சி பாருங்கள், இரநூறு கிராம் எடுத்து நல்லா தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு வச்சுருக்கேன், ஏன்னா இப்போ அரைக்கிறதுக்காக. இரநூறு கிராமுங்க. இந்த அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். இரநூறு கிராம்னா ஒரு நூற்றம்பது கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்தால் போதும். ஸ்வீட்டு ஜாஸ்தியாக வேணுங்கிறவங்க லைட்டாக ஒரு ஸ்பூன் வேணால் கூட போட்டுக்கலாம். ஆனால் நூற்றம்பது கிராம் எடுத்திங்கன்னாவே போதும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்கேன் பாருங்கள். வெறும் சில்லி பவுட்ரு, தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் இஞ்சிக்கு ஆறு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம மிளகாத்தூளும் போடுறோம். புளி நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்து ஊறுது பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து வெந்தய பொடி வறுத்து நுணுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு மட்டும்தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இதோட நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இஞ்சியவும் பச்சை மிளகாயவும் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிருவோம். இதை பாருங்கள், இப்போ இஞ்சியும் பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சாச்சு. இனிமேல் நம்ம தாளிப்போம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தேவைங்க. இப்போ நான் நல்லெண்ணெய் விடுறேன். எண்ணெய் நல்லா நிறைய ஊற்றணும். இதை பாருங்கள், இப்போ நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் பாருங்கள். நல்லா நூற்றம்பது எம்எல் விட்டுருக்கேன். இரநூறு எம்எல் நல்லெண்ணெயே விடலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். அது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். எண்ணெய் காயட்டும். பெருங்காயம் ஏதோ பாருங்கள், கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த கடுகும் பெருங்காயமும் போடுவோம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ தான் நல்லா வெடிக்குது. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் தொக்கு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தய பொடியும் கொட்டிடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பச்சை மிளகா பேஸ்ட்டை இதில் போடுவோம். கொஞ்சம் கொதிக்கும் தண்ணி.
இதோ பாருங்கள், நல்லா பேஸ்ட் வேகுது பாருங்கள். நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா சிம்மில் வச்சு அது வேகட்டும். இஞ்சி வாசம் நல்லா வரும். வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள் போடணும். இதோ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த மிளகாத்தூள் போடணும். இதை பாருங்கள், நல்லா இஞ்சி பச்சை மிளகாய் வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூளை போட்டுறணும். இதை பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை அதில் கரைச்சி ஊற்ற வேண்டியதான். வெல்லம் லாஸ்ட்டில் தான் போடணும். வெல்லம்னா நாட்டு சக்கரை தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா அது வத்தம் தொட்டியும் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அதோட நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தையும் போட்டுருவோம். இப்போ இதை நல்லா சுண்டி எண்ணெய் மேலே வரந்தொட்டியும் நல்லா வேகணும். இன்னும் நம்ம சால்ட்டு போடலை, போடுவோம். ம் நல்லா எண்ணெய் சுண்டி வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் நல்லா தெரியுது பாருங்கள் மேலே. இப்போ நமக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பு போடணும். போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், உப்பு சாரட்டும். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இஞ்சி வந்து நல்லா நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துனோம்னா ஜீரண சக்தி நல்லா கிடைக்கும் நமக்கு, நல்லா பசிக்கும். இந்த தொக்கு செஞ்சு வச்சுட்டு நம்ம மூணு மாதம் கூட இது கெடாமல் இருக்கும், ஆறு மாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா சுண்டி வெந்துருச்சு. இதை பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். இதை பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.